வணக்கம் மேம். என் பேர் திவ்யா. நான் திண்டுக்கல்ல இருந்து பேசுகிறேன். இந்த கிளாஸ் எனக்கு வந்து யாருமே ரெஃபர் பண்ணலை. இது வந்து எனக்கு பியூர்லி கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். நான் லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாத ஒரு சுச்சுவேஷனில் எனக்கு என்னோடய கணவர் மூலமாக நீ Astrology படிங்கிற ஒரு இது ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் எல்லாமே நடந்ததெல்லாம் அதிசயம்தான். நான் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ், இந்த Astrology சம்மந்தமான வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஸோ அப்போது ALP பார்த்தபோது எனக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டதை நான் உணர்ந்தேன். அதனால் ALP கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி உடனே ALP கிளாஸில் ஜாயின் பண்ணேன். பேசிக்ஸில் ஜாயின் பண்ணேன். பேசிக்ஸே எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சுது. ஸோ இதை நான் வந்து இதோட விட்டுறக்கூடாது, இது என்னோடய வாழ்க்கை கல்வி, என்னோடய வாழ்க்கைக்கு தேவையான கல்வி அப்படிங்கிறதுனால நான் பேசிக்ஸ்லேருந்து அட்வான்ஸ் வந்தேன். அட்வான்ஸ் வந்ததுக்கப்புறம் லைஃப்லையும் என்னோடய கேரக்டர்ஸ்லையும் நிறைய மாற்றம். இதனால் வர நிறைய பேர் அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்க, அவங்க தான் என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அது எதுவுமே உண்மை இல்லை. இந்த கர்மா கிளாஸுங்கிறதெல்லாம் ரொம்பவே ஆச்சரியமான விஷயம். எனக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எனக்கு நித்யாஸ்ரீ மேம் தான் வந்து கர்மா கிளாஸஸ் எடுத்தாங்க. என்னோடய டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, கர்மா கிளாஸ் வந்து சார் எடுக்கும்போது ரொம்பவே அருமையாக இருந்தது அப்படின்னு. எனக்கு சார் வாயால் ஒரே ஒரு தடவை அந்த கர்மா பற்றி கேட்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குது. அது சார்கிட்ட நான் என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன். மற்றபடி இது வந்து ஜோதிடம் மட்டும் கிடையாது, வாழ்க்கைக்கு தேவையான கல்வி. இது எல்லாரும் பயன்படுத்திக்கணும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர்னு சார் சொல்கிற மாதிரி எல்லாருமே இதை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகணும். இது ஒரு அட்சய பாத்திரம். இந்த அட்சய லக்ன பத்ததி ALPங்கிறது ஒரு அட்சய பாத்திரம். நம்ம எடுக்க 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 வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நல்லதை மட்டுமே எடுக்கணும், நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்னு நம்ம மனசில் ஒரு எண்ணம் வந்தாலே இந்த ALP உங்களுக்கு வழிகாட்டும்னு நான் நினைக்கிறேன். ALP a life planning method அப்படின்னு ரங்கநாதன் சார் சொல்லியிருந்தார் ஒரு வீடியோவில். அது உண்மையான ஒரு விஷயம். நம்ம லைஃப்பை எப்படி பிளான் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கல்வி. ஜோதிடங்கிறத தாண்டி இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, எல்லோரும் கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் என்னோடய சார் pothuvudaimoorrthy சாரை பற்றி சொல்லணுன்னா, அவர் குருவாக கிடைச்சதுக்கு நான் ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணும். சார், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்னு நான் எப்போவும் என் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்பேன். நீங்கள் எப்பவும் நல்லா இருக்கணும் சார். நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்க, இது ஒரு நாளில் வந்தது கிடையாது அப்படின்னு. உங்கள் 15 வருஷ உழைப்பு அதை நல்லபடியாக அதை எங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதை நல்லபடியாக நாங்கள் யூஸ் பண்ணி எங்கள் லைஃப்பை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னு நான் நினைக்கிறேன் சார். என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல சார். நான் வந்து உங்களை என் கடவுளுக்கு இணையாக பார்க்குறேன். நீங்கள் எப்போவும் நல்லா இருக்கணும், எப்போவும் சந்தோஷமாக இருக்கணும் சார். அப்புறம் என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப பொறுமையானவங்க. எவ்வளோ பொறுமையானவங்கன்னா அவ்வளோ பொறுமையானவங்க. எப்படி சொல்கிறது, நான் அவங்கள பார்த்தெல்லாம் ஆச்சரியப்பட்டிருக்கேன், இவ்வளோ பொறுமையாக இருக்க முடியுமா அப்படின்னு. என் டீச்சர்ஸ் கிட்ட இருந்து நான் முதல்ல அவங்களோட பொறுமையை கற்றுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய டீச்சர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு களிமண்ணை ஒரு பொம்மையாக செஞ்சுருக்கீங்க. இந்த பொம்மை கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னோடய teachers name Santhakumar sir, Shanthi Devi ma'am, Sathyanarayanan sir, Uma Venkat ma'am, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோடய கோச் பற்றி சொல்லணுன்னா, என்னோடய கோச் வந்து ராஜ் சார், ராஜ் அருளானந்தம். அவர் நான் கேட்கும்போதெல்லாம் எனக்கு தெளிவாகவும் அழகாகவும் சின்ன சின்ன எடுத்துக்காட்டோட விளக்கங்களும் சொல்லி கொடுத்துருக்காரு. அவருக்கும் ரொம்ப நன்றி. இந்த சாஃப்ட்வேர் பற்றி சொல்லணும்னா நிறைய கணக்கு முறைகள் இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு கணக்கு முறைகளில் தப்பு பண்ணிட்டாலுமே பலன் மாறிடும். ஸோ நம்மளுக்கு என்னதான் வந்து கணக்கு முறைகள் தெரிஞ்சாலுமே அதை இன்னும் துல்லியமாக ஒரு அழகாக கொடுக்கறதுக்கு நம்ம கைக்குள்ளேயே இருக்குது அந்த சாஃப்ட்வேர். அந்த சாஃப்ட்வேர் வந்தது இன்னுமே ஒரு அட்வான்டேஜ் இந்த ALPயில். பக்கத்துக்கு பக்கத்துக்கு பலன் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் டீச்சர்ஸ் அடிக்கடி சொல்லுவாங்க சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போது. அது கண்டிப்பாக உண்மை தான். சாஃப்ட்வேரில் நீங்கள் எந்த பக்கம் எடுத்தாலுமே நீங்கள் பலன் சொல்ல முடியும். இந்த சாஃப்ட்வேர் வந்து பல நாள் உழைப்பு, அது சாஃப்ட்வேர் பார்க்கும்போதே தெரியுது. அது சாஃப்ட்வேர் ரொம்ப அருமையான ஒரு விஷயம். Thank you sir. Thank you. Thank you so much sir.